Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய சமூகத்திலே இந்த காலை வேளையிலே வந்திருக்கிறோம். கர்த்தருடைய பிரசன்னம் நம்மையும் நம்ம குடும்பத்தையும் நம் வாழ்க்கையும் மூடி தேவனுடைய வார்த்தையினாலே நம்மை ஆசீர்வதிக்க தேவன் போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா. நேற்றிரவு வரைக்கும் எந்தெந்த காலகட்டங்களிலே உங்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான தடைகள், பிரச்சனைக்குரிய சம்பவங்கள், போராட்டங்கள், முடிவுக்கு வராத காரியங்கள் சூழ்ந்திருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். இத்தனை காலம் நான் வேண்டிக் கொண்டிருக்கிற காரியங்களில் இன்னும் எந்த பதில் வரவில்லையே, ஏன் என் வாழ்க்கையின் சூழ்நிலை இப்படியாக மாறிக்கொண்டிருக்கிறதே என்று கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். தானியேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது, நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்பொழுதும் சொல்லுகிற வார்த்தை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு பதில் வரும். ஆமென், அல்லேலூயா. சிறையிருப்பின் நாட்களிலே தானியேல் என்ற தேவ மனிதனை கர்த்தர் அந்த பாபிலோன் அரண்மனையிலே விசேஷித்தவனாய் மாற்றினார், ஞானத்தை கொடுத்தார். காரணம், அவன் தன்னை தீட்டுப்படுத்தாமல் காத்து கொண்டான். அது மாத்திரமல்ல, தானியேலுக்கு விரோதமான அநேக சத்துருக்கள் எழும்பினாலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. அவனுக்கு எதிரான சிங்ககெபி வந்த பொழுதும் கர்த்தர் சிங்கங்கள் வாயை கட்டி போட்டு அவனை விடுவித்தார். காரணம் என்ன? அவன் தொடர்ந்து 3 வேளையும் ஜெபிக்கிறவனா இருந்தான். தவறாத ஜெபம், தவறாத ஜெபம். அது மாத்திரமல்ல, அந்த தானியேல் ஒரு மிகப்பெரிய ஆத்தும பாரம் கொண்ட மனுஷனா இருக்கிறான். தான் மாத்திரமல்ல, தன்னுடைய ஜனங்களும் சிறையிருப்பிலிருந்து மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்று உபவாசித்து 9ஆம் அதிகாரம் 1-2 வேத வசனத்திலே அவன் உபவாசத்திலே தன்னை ஒடுக்கி தியாகம் பண்ணி அவ்வளோ பெரிய வேலையிலே அவ்வளோ பெரிய ஸ்தானத்திலே உயர்ந்தவனாய் இருந்தும் தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி ஜெபிக்கிறான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் நம்முடைய ஜெபத்தை குறித்து சற்று ஆராய்ந்து பார்ப்போம். தேவனுக்கு முன்பாக நாம் தாழ்மைப்பட்டு ஜெபிக்கிறோமா? நாம் தொடர்ந்து தவறாமல் ஜெபிக்கிறோமா? ஆத்தும பாரத்தோடு ஜெபிக்கிறோமா? தேவனிடத்திலிருந்து போராடி ஜெபிக்கிறோமா? வேதம் சொல்லுகிறது, அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளிரங்கமான பலன் தருவார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். மத்தேயு 6:6. எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, கர்த்தர் உங்கள் ஜெபத்துக்கு இன்றைக்கு பதில் கொடுக்க வந்திருக்கிறார். இத்தனை காலங்கள் நம்முடைய ஜெபம் சோர்ந்திருக்கலாம், அல்லது ஜெபம் இல்லாமல் இருந்திருக்கலாம், அல்லது கொஞ்சம் கொஞ்சமா இருந்திருக்கலாம். மனம் கலங்காதிருங்கள். தேவன் சொல்லுகிறார், வேண்டிக் கொள்ள தொடங்கின பொழுது எந்த காரியத்தை குறித்து நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறீர்கள்? எத்தனை காலம் வேண்டிக் கொண்டிருக்கிறீர்கள்? பதில் வந்தது.
அது ஏன் தடை தாமதம் என்றால், நாம் கர்த்தருக்கு பிரியமானவனாய் பிரியமானவளாய் சில காரியத்தில் இல்லாதிருக்கலாம். பாருங்கள், நீ மிகவும் பிரியமானவன். அப்ப தேவனுக்கு நான் பிரியமாயிருந்தால் நிச்சயம் பதில் கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதங்கள் புஸ்தகம் 106:23 மோசே என்கிற தேவ மனுஷன் பாரத்தோடு கூட தன்னுடைய ஜனங்களுக்காக ஜெபிக்கிறான். ஆனால் அந்த ஜனம் கர்த்தருக்கு விரோதமா பேசினார்கள், மோசேக்கு விரோதமா பேசினார்கள். ஆனாலும் தேவன் அந்த ஜனங்களை அழிக்கும்படி கோபம் கொண்ட பொழுதும் அந்த கோபத்தை ஆற்றுகிற ஒரு பரிந்து பேசுகிற மன்றாட்டின் ஒரு ஜெப வீரனாய் மோசே மாறினார். இன்றைக்கு நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய வாழ்க்கையிலே கணவன் மனைவி சம்பந்திகள், அதே நேரத்தில் சொந்த பந்தங்கள், நமக்கு விரோதமாக எத்தனை சூழ்நிலைகள் வேலை ஸ்தலத்திலே நம்மை சுற்றில் இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், அவர்களுக்காக பரிந்து பேசும் பொழுது அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள், விடுவிக்கப்படுவார்கள். இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். கெத்செமனேயிலே ஆண்டவர் ஜெபித்தார், பலமாய் ஜெபித்தார். லூக்கா 22:41-42 அதிக ஊக்கமாய் ஜெபித்தார். இப்பொழுது கண்களை மூடுவோமா? பதில் வரும், நிச்சயம் வெற்றி வரும், நிச்சயம் விடுதலை வரும், நிச்சயம் காரியங்கள் ஜெயமாகும், நிச்சயம் உங்கள் பிள்ளைகள் குடும்பம் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஆண்டவரை தேடுவார்கள், ரட்சிக்கப்படுவார்கள். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளையில் எங்களுக்கு பதில் கொடுக்கிறவராய் வந்திருக்கிறீர். நாங்கள் ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டிருக்கிறீர். இப்பொழுது ஜெபிக்கிற பிள்ளைகள் அத்தனை பேருடைய ஜெபம் கேட்கப்படுவதற்காய் நன்றி. நாங்கள் உமக்கு பிரியமானவர்களாய் நடக்க, ஆண்டவர் உம்மை மாத்திரம் பிரியப்படுத்துறவர்களாய் நடக்க உதவி செய்வீராக. இதோ கர்த்தாவே, எல்லாவற்றிலும் நாங்கள் உம்மையே மையம் கொண்டு ஆத்தும பாரத்தோடு நீர் விரும்புகிறபடி ஜெபிக்க ஆண்டவர் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. ஆண்டவருடைய காரியங்களிலே நாங்கள் பாரமாய் ஜெபிக்க, ஆத்தும பாரத்தோடு ஜெபிக்க, ஆண்டவரை பிரியப்படுத்தி ஜெபிக்க, ஆண்டவரே எங்களை தியாகமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, கல்வாரி சிலுவையினுடைய எல்லா பாரத்தையும் நீர் கெத்செமனேயிலே ஆண்டவரே ஏற்றுக்கொண்டீரப்பா. அப்படியே நாங்களும் நீர் விரும்புகிற உம்முடைய பாரத்தை ஏற்று ஜெபிக்க ஒரு ஜெப வல்லமை தார். இன்று முதல் ஜெப ஆவி எல்லாருக்குள்ளும் பலமாய் இறங்கட்டும். ஆண்டவரை ஜெபிக்க முடியாம கொஞ்சம் கொஞ்சம் நேரம் மாத்திரம் ஜெபிக்கிறவர்கள், சோர்ந்து போகிறவர்கள், பலவீனப்பட்டு போகிறவர்கள், ஜெபிக்க விரோதமா இருக்கிற தடைகளை பார்த்து கொண்டிருக்கிறவர்களை கர்த்தர் விடுவிப்பீராக, விடுவிப்பீராக. தானியேலை போல வேண்டிக்கொள்ள துவங்கினும் பதில் தந்து சாட்சியா நிறுத்தும்படி ஜெபிக்க நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இன்று முதல் ஒரு ஜெப பலம் பெருகுவதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. பதில் வரும். தொடர்ந்து ஜெபிப்போம்.